வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். எல்லாருக்குமே லைஃப்பில் பார்த்தீங்க அப்படின்னா அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கும். அது எந்த காலகட்டத்தில் வரும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் இருக்கும். சிலருக்கு 10 வயசில் வரலாம், 20 வரலாம், 30ல் வரலாம், 40ல் வரலாம், 50ல் வரலாம், வயசான காலத்தில் கூட வரலாம். ஸோ எப்போ வருது அப்படின்னு நம்ம தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா வந்து நமக்கு ஒரு திருப்தி இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ராசி கட்டம் இருக்குல்ல, ராசி கட்டம் 12 கட்டம் இருக்குது. ஃபஸ்ட்டு மேஷத்தில் ஆரம்பமாகும், மீனத்தில் முடியும். நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா மேஷத்தை விட்டுருங்க, அது 0. ரிஷபத்துலேருந்து ஆரம்பிக்கிறீங்க. 1 2 3 4 வலது பக்கமாக 5 6 7 8 9 10 11. சரிங்களா? பிளானட்ஸ் பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது. 9 பிளானட்ஸ் இருக்கும். 12 கட்டம் 9 பிளானட்ஸ் அப்படிங்கன்னா 3 கட்டம் ஏதோ ஒரு இடத்துல வேக்கண்டாக தான் இருக்கும். இப்போ ரிஷபத்துலேருந்து மீனத்தை விட்டுருங்க, சாரி மேஷம் வந்து 0, ரிஷபத்துலேருந்து 1 2 3 4 வலது பக்கம் போட்டு வந்தீங்கன்னா மீனத்தில் வந்து 11 அப்படின்னு முடியும். இப்போ உங்கள் ஹாரஸ்கோப் படி உதாரணத்துக்கு என்ன பண்ணுறோம் நம்ம, ரிஷபத்தில் வந்து 2 பிளானட் இருக்குன்னு வைங்க. அப்போ ஒரு பிளானட்டுக்கு ஒரு பாயிண்ட்டு, அப்போ 2 பிளானட் இருந்தால் 2 பாயிண்ட்டு. இப்போ மிதுனத்தில் வந்து ஒரு 3 பிளானட் இருக்குங்க. மிதுனத்தோட எண் வந்து 2 இல்லையா, 3 பிளானட்டுக்கு 6 பாயிண்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்ததாக வருவோம். அங்கே எல்லாம் கேப் ஆகிட்டு 3 2 5, இன்னும் 4 பிளானட் இருக்கணும்ல. 4 பிளானட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மகரத்தில் ஒரு 2 பிளானட் இருக்குன்னு வைங்க. மகரத்துக்கு வந்து எண் 9 வரும். அப்போ 2 பிளானட்னா 18. மீனத்தில் வந்து 2 பிளானட் இருக்குது. மீனத்துக்கு வந்து 11, 22, 22, ஒரு 18, ஒரு 40, ரிஷபத்தில் ஒரு 2, 42, மிதுனத்தில் ஒரு 2, 44. இந்த 44வது வயசில் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் வரும். அது ஏதோ ஒரு வகையில் வரும். உங்களுக்கு உங்கள் மூலமோ, உங்கள் குழந்தை மூலமோ, உங்களது மனைவி மூலமோ ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு வருவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு பூர்வீகத்தில் ஒரு சொத்து வரலாம். இல்லை ஒரு லாட்ரி டிக்கெட் வாங்கினீங்கன்னா வந்து ஒரு ப்ரைஸ் கிடைக்கலாம். இல்லை ஏதோ ஒரு காம்படிஷனில் வந்து நீங்கள் வின் பண்ணலாம். கோன் பனேக்கா குரோர்பதினு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, கோடீஸ்வரர் நிகழ்ச்சி டெலிவிஷன்லாம் வரும் பார்த்தீங்களா, அதில்.
இல்லை குழந்தைங்க ஏதோ ஒன்று அவார்டு வின் பண்ணலாம். இல்லை கோர்ட்டு கேஸ் ஏதோ ஒன்று ப்ராப்பர்ட்டி மேலே நடந்துகிட்ருக்கோம், அது வரலாம். இல்லை உங்கள் ரிலேட்டிவ் யாராவது உறவினர்கள் யாரும் இல்லாதவங்க பார்த்தீங்கன்னா அவங்க மேலே ப்ராப்பர்ட்டியை எழுதி வைக்கலாம். சரி, யாரோ ஒருத்தர் உங்கள்கிட்ட பணத்தை கொடுத்துட்டு ஊருக்கு போயிடறாங்க, 10 லட்சம் 20 லட்சம் வச்சிருக்க சொல்லிட்டு ஊருக்கு போயிடுறாங்க. அவங்க ஃபேமிலிக்கு தெரியாது, வர முடியாத சூழ்நிலை, அந்த பணம் உங்களுக்காகவே வரலாம். ஏதோ ஒரு பார்ட்னர்ஷிப்பில் வந்து ஒரு லேண்டு வாங்கி சேல் பண்ணுறீங்க, அதில் ப்ராஃபிட் வரலாம். இந்த மாதிரி உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் வந்து அதிர்ஷ்டங்கள் வந்து வந்து சேரும். அதான் சிலருக்கு அந்த பிளானட்ஸ் இருக்கிறத பொறுத்து எந்த வயசு அப்படிங்கிறத ஒரு உத்தேச மதிப்பு. அவங்களுடைய கர்மாக்கள் வேணும். அப்புறம் ஒரு 5% கர்மா, 5% decide by karma and God. இந்த மாதிரி உங்களோட அதிர்ஷ்டத்தை நம்ம வாழ்க்கையில் எப்போ அதிர்ஷ்டம் வரும் அப்படின்னு நீங்களே வந்து ஒரு கால்குலேட் பண்ணிக்கலாம். சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து இந்த பதிவு. உங்களுக்கு ஜோதிட ஆலோசனைகள் தேவை இருந்தால் 9952615649 அப்படிங்கிற இந்த நம்பரில் வந்து என்னை நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். என்னுடைய ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னதாகவே இருக்கிறது. நீங்கள் பேசிக் அஸ்ட்ராலஜி கற்றுக்கலாம். பேசிக் அஸ்ட்ராலஜி முடிச்சிருந்தீங்க அப்படின்னா PhD வரை என் கூட தொடர்ந்து பயணம் பண்ணலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.